முதல்ல சொன்னாங்க, நான் கரூர்லையும் டிவிக்கு அவர்களுடைய அனுமதி கடிதம் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரைன்னு கொடுக்குறாங்க. காவல்துறை அதை வாங்கி அதை கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, பத்திரிகை அன்பர், நீங்க பல இடத்துக்கு போறீங்க, டிவி எல்லாம் கவர் பண்றீங்க. ஏழு மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்த முடியுமான்னு சொல்லுங்கண்ணே. மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை அப்படின்னு டிவிகே அவனுடைய அனுமதி கடிதத்தில் நீங்கள் அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது விஜய் மூணு மணிக்கு வரலாம், நாலு மணிக்கு வரலாம், ஒன்பது மணிக்கு வரலாம், பத்து மணிக்கு வரலாம். அதனால் இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது மூன்றிலிருந்து ஐந்து, ஏழுலிருந்து ஒன்பது, அஞ்சிலிருந்து ஏழுன்னு ரெண்டு மணி நேரம் ஏன் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க? இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா, இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேங்கண்ணா. இன்னைக்கு கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சரை சொல்லியிருப்பேன், ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, எனக்கு சந்தோஷம், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, இது ஒரு நல்ல முன்னுதாரணம். அதே போல வேறு யாரு தவறு செய்தால் எடுத்து இந்த மாதிரி நான் பேசியிருக்கவே மாட்டேன். யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல, தாசில்தார் மேல எடுக்கல, லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல, யாரு மேலையும் எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படிங்கன்னா ஏத்துக்க முடியும்? இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருப்பேன். ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, அரசு சந்தோஷம், மற்றவதையும் பாருங்க. எதையுமே எடுக்காம முத நாள்ல இருந்து இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படிங்க நான் ஏத்துக்க முடியும்?